Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய லேட்டஸ்ட் நியூஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது போன்ற நியூஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போயிட்டு என்ன நியூஸ்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதற்கான நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டிஆர்பிலேருந்து பார்த்தீங்கன்னா பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன் ஏ பார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்காக ஆயிரத்தி எழுநூற்று அறுபத்தி எட்டு இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்களை நேரடி நியமனம் மூலமாக நிரப்புவதற்கு அறிவிக்கை எண் ஜீரோ ஒன் பார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, நாள் பார்த்தீங்கன்னா ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருந்தாங்க. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதற்கான நோட்டிஃபிகேஷன் அறிவிக்கை எண் ஜீரோ ஒன் பார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தேதி பார்த்தீங்கன்னா ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து பார்த்தீங்கன்னா இடைநிலை ஆசிரியர்கள் பணியிடங்களுக்கான நேரடி நியமனம் அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அந்த அறிவிப்பில் பார்த்தீங்கன்னா எத்தனை வேகன்சி வந்து கொடுத்துருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தி எட்டு கடுங்களுக்கான அறிவிப்பு வந்து கொடுத்துருந்தாங்க. தற்போது பார்த்தீங்கன்னா வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா தற்போது பத்திரிகை செய்தியாக வெளியிட்டிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து மேற்படி பதவிக்கான ஆயிரம் கூடுதல் காலி பணிகளை நிரப்புவதற்காக பார்த்தீங்கன்னா அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது போன்ற செய்தியை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.